வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாராளுமன்றம் கூடி இருபத்தி இரண்டு நாளிலேயே பதவி விலகினார் சபாநாயகர். மேலும் பலர் போலி பட்டங்களுடன் இருக்கின்றார்கள், வெளியான பெயர் பட்டியல். யாழ்ப்பாணத்தில் தீவிரமாக பரவும் காய்ச்சல், இதுவரையில் எழுபது பேர் பாதிப்பு. கந்தானையில் துப்பாக்கிச்சூடு. அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலையில் நட்டம், சில்லறை வர்த்தகர்கள் விசனம். மஹிந்தவை படுகொலை செய்யவா அவரது பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது, எழுப்பப்பட்டது கேள்வி. சில பகுதிகளுக்கு மீண்டும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அசோக ரன்வல அறிவித்துள்ளார். தமது கல்வி தகமைகளை உறுதிப்படுத்தும் வரையில் சபாநாயகர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம் கலாநிதி பட்டம் பெற்ற ஜப்பான் பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் குறித்த ஆவணங்களை பெறுவதில் தற்போது சிரமங்கள் இருப்பதாகவும் அவற்றை பெற்று விரைவில் வெளிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தமது பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள குழப்ப நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கும் நோக்கில் தாம் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக அசோக ரன்வல அறிவித்துள்ளார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி அவர் சபாநாயகராக பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சபாநாயகரை அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் முதல் நாளே தெரிவு செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமும் தலைமை அதிகாரியுமான சமிந்த குலரட்ன தெரிவித்தார். அதன்படி வரும் பதினேழாம் தேதி புதிய சபாநாயகரை தேர்வு செய்ய வேண்டும். புதிதாக பெயரிடப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் ஏதேனும் பிளவு ஏற்பட்டால் அன்றைய தினம் நிச்சயமாக வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வல மாத்திரமன்றி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி, நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக, மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடி, ஹர்ஷன சூரியபெரும, அனில் கஜந்த, பிமல் ரட்நாயக்க மற்றும் ஏரங்க குணசேகர உள்ளிட்டோரது கல்வித் தகமைகள் பட்டங்கள் உண்மையானவையா என்று சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். முந்தைய பாராளுமன்றத்தில் சாதாரண தரத்தில் கூட சித்தி பெறாதவர்கள் இருந்த போதிலும் அவர்கள் அதனை மறைக்கவில்லை. தமது கல்வி தகமைகள் தொடர்பில் மக்களிடம் பொய் கூறவில்லை. பாராளுமன்றத்தின் இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் சபாநாயகர் இல்லாத கலாநிதி பட்டத்தை இருப்பதாக கூறி மக்களை ஏமாற்றியிருக்கின்றார். சபாநாயகர் மாத்திரமன்றி இவ்வாறு மக்களை மேலும் பலர் ஏமாற்றியிருக்கின்றார்கள்.
பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தன்னை விசேட வைத்திய நிபுணர் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாதாரண வைத்தியர் ஒருவர் மாத்திரமே. அதேபோன்று நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலகவும் கலாநிதி பட்டம் இல்லை என்று கூறப்படுகின்றது. மின்சக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடிக்கும் உயர்கல்வி தகமை பட்டம் எதுவுமே இல்லை என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு பொய் கூறிய ஒவ்வொருவரது பட்டங்கள் பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஹர்ஷன சூரிய பெரும, அனில் கஜந்த, பிமல் ரட்நாயக்க மற்றும் ஏரங்க குணசேகர போன்றோரும் இந்நிலைமையிலா இருக்கின்றார்கள் என்று சந்தேகம் எமக்கு ஏற்பட்டுள்ளது. இங்குள்ள தனிப்பட்ட நபர்கள் குறித்த பிரச்சனையல்ல, ஆனால் இவர்கள் ஏன் மக்களுக்கு பொய் கூறினார்கள்? அமைச்சரவை பேச்சாளரிடம் இது தொடர்பில் கூறிய போது நாம் இதனை பெரிதாக எண்ணவில்லை என்று கூறுகின்றார். மக்கள் நேரடியாக கேள்வி எழுப்பும் இவ்வாறான விடயங்களை அரசாங்கத்தால் உதாசீனப்படுத்த முடியாது. அரசியலில் கல்வி தகமையை ஒரு பிரச்சனையாக காண்பித்த தேசிய மக்கள் சக்தி இதற்கு நிச்சயம் பதிலளித்தே ஆக வேண்டும் என்று தெரிவித்தார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சபாநாயகர் உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் பேராசிரியர் பதவி, கலாநிதி பட்டம், பொறியியலாளர், வைத்தியர் போன்ற பதவி பெயர்கள் உள்ளிட்ட கல்வி திறன் தொடர்பில் ஆராய்வதற்கு தெரிவுக்குழு ஒன்றை அமைக்குமாறு பாராளுமன்றத்திற்கு பிரேரணை ஒன்றை சமர்ப்பிக்க ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் புதிய ஜனநாயக முன்னணி தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மற்றும் புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற குழு தலைவர் ஜீவன் தொண்டமான் இந்த பிரேரணையை பாராளுமன்றத்திற்கு முன்வைக்க இருக்கின்றார். சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் மேலும் அமைச்சர் ஒருவரின் பொறியியலாளர் பதவி தொடர்பில் தற்போது எழுந்துள்ள சர்ச்சையை கருத்தில் கொண்டு குறித்த பிரச்சினையை தீர்த்துக் கொள்ளும் நோக்கில் இந்த பாராளுமன்ற தெரிவுக்குழு அமைப்பு தொடர்பான பிரேரணையை முன்வைக்க இருப்பதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற ஒரு வகையான காய்ச்சலின் தாக்கம் தீவிரமாக பரவி வருவதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்தார். இதுவரையில் எழுபது பேர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஆறு பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் ஆராய்வதற்காக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டது. அவர்கள் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்புகளில் ஈடுபடுத்தப்பட்டதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமன் பத்திரன தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற நோய் லெப்டோஸ்பிரோசிஸ் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் அனில் ஜெயசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரையில் ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இவர்களிலே பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இருபத்தி நான்கு பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் ஆறு பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் நான்கு பேரும் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை இந்த காய்ச்சலினால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆறு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. ஒரு இறப்பு முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே உயிரிழந்திருக்கின்றார். இந்த நோயாளர்களிடமிருந்து இந்த காய்ச்சல் எந்த வகையானது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக பெறப்பட்ட குருதி மாதிரிகளை நாங்கள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பியிருந்தோம். அவர்களிலே மூன்று பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த காய்ச்சல் பரவி வருகின்ற இந்த பிரதேசங்களிலே யாருக்காவது காய்ச்சல் ஏற்பட்டால், அது ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் அண்மை காலத்திலே நாங்கள் அவதானித்த இறப்புகளில் பெரும்பாலான இறப்புகள் காய்ச்சல் ஏற்பட்டு ஐந்து ஆறு நாட்களுக்கு பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் மத்தியிலே தான் கூடுதலான இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே தான் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம், காய்ச்சல் ஏற்பட்டு ஒரு ஒன்று இரண்டு நாட்களுக்குள்ளே உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர்களை அவதானிக்கும் போது பெரும்பாலானவர்கள் காய்ச்சல் ஏற்பட்டு இரண்டு மூன்று நாட்களுக்குள் உடனடியாக அனுமதிக்கப்படுகின்றார்கள். தற்போது இந்த காய்ச்சலுக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கும் பணிகளும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த ஆபத்து இலக்கினராக வயல்களிலே சேற்று நிலங்களில் வேலை செய்கின்ற விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியோடு கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்து வழங்கப்படுகின்றது. இதனை விட துப்புரவு பணிகளிலே ஈடுபடுகின்ற குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களைச் சேர்ந்த துப்புரவு பணியாளர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்துகளை தற்போது நாங்கள் வழங்கி வருகின்றோம். இந்த பரம்பலை ஆய்வு செய்து நமக்கு அதை கட்டுப்படுத்துவதற்கான ஆலோசனைகளை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று நேற்று யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தந்திருந்தது. அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனைக்கும் சென்று தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் அவர்கள் சில பிரதேசங்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் இனங்காணப்பட்ட சில பிரதேசங்களுக்கும் நேரடி கள விஜயங்களை மேற்கொண்டிருந்தார்கள்.
இதற்கு மேலதிகமாக மேலும் ஒரு விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இன்று வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களும் நாளை முதல் இந்த கள ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அவர்களது ஆய்வின் முடிவிலே இந்த பரம்பலை கட்டுப்படுத்துவது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள்.
கொழும்பு கங்காராம விகாரைக்கு அருகிலுள்ள உணவகம் ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டது. உணவகத்தில் ஏற்பட்ட வாயு கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக தீயணைப்பு சேவை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு தீ பரவியதாகவும் தீ முற்றாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தீயணைப்பு சேவைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. தீயினால் உணவகம் சேதமடைந்துள்ளதாகவும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. கந்தானை பகுதியில் உள்ள மூன்று மாடி வீடு ஒன்றின் மீது நேற்று மாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். கந்தானையைச் சேர்ந்த ரஞ்சி என்று அழைக்கப்படுகின்ற ரஞ்சித் குமார் என்பவரின் வீட்டை குறிவைத்து இந்த ஆயுததாரிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டரை வருடங்களுக்கு முன்னர் குறித்த நபர் தனது மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுடன் துபாய்க்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் துப்பாக்கி வைத்திருந்தமை, ஹெரோயின் கடத்தல் மற்றும் மாடு திருடுதல் ஆகிய குற்றங்களுக்காக சிறையிலிருந்து பிணையில் விடுவிக்கப்பட்டவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தினால் அரிசிக்காக விதிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையின் போது தாம் நட்டத்திற்கு முகங்கொடுக்க நேரிட்டுள்ளதாக சில்லறை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து செலவு, பொதுச் செலவு என்பவற்றை அவதானிக்கும் போது பத்து முதல் பதினைந்து ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் நட்டம் ஏற்படுகின்றது. அரிசி விற்பனையால் எந்தவிதமான பயனும் ஏற்படாது என்று சில்லறை வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அரிசியை பதுக்கி வைத்துள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் அதிக கூடிய விலைக்கு அரிசியை விற்பனை செய்கின்ற வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் அதிகார சபை முன்னெடுக்கும் சுற்றி வளைப்புகள் தொடர்கின்றன. அரிசி தொடர்பில் இருநூறுக்கும் அதிகமான சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் அரிசி ஏற்றிய கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த நான்காம் தேதி முதல் தனியாருக்கு அரிசி இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதிக்கமைய இந்த அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட தெரிவித்தார். விரைவில் இந்த அரிசியை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கான நடவடிக்கை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் முன்னெடுக்கப்படும் என்றும் சுங்க ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த நூற்று பதினாறு மேலதிக பாதுகாப்பு அதிகாரிகள் நேற்று தமது கடமைகளை நிறைவுறுத்திக் கொண்டு வெளியேறியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கை அறுபதாக குறைக்க காவல்துறை நடவடிக்கை எடுத்தது.
இதன் ஒரு கட்டமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேறியுள்ளார்கள். இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக பிரதான பாதுகாப்பு அதிகாரிகள், நிர்வாக அதிகாரிகள் மற்றும் சாரதிகள் உள்ளிட்ட அறுபது பேர் மாத்திரமே பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். எவ்வாறாயினும் கவலையான மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயற்பாடுகளையே அரசாங்கம் முன்னெடுப்பதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் இருந்த முக்கிய அதிகாரிகள் பாதுகாப்பு கடமைகளிலிருந்து அகற்றப்பட்டுள்ளார்கள். பல வருடங்களாக இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர். உணவு பரிசோதகர்கள் கூட பாதுகாப்பு கடமைகளில் விலக்கப்பட்டுள்ளார்கள். இதுவரையில் நூற்று பதினாறு பாதுகாப்பு அதிகாரிகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு கடமையிலிருந்து விலக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கான உரிய தெளிவுபடுத்தல்களை அரசாங்கம் இதுவரையில் வெளியிடவில்லை. பாதுகாப்பு அதிகாரிகள் பதவி விலக்கப்பட்டமையின் பின்னணியில் ஏதேனும் சூழ்ச்சி இருக்கின்றதா என்பது சந்தேகம் எழுவதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பில் போலீஸ் உத்தியோகத்தர்களும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அவரது பாதுகாப்பு எந்த வகையிலும் இடைநிறுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர்களுக்காக வருடாந்தம் சுமார் ஆயிரத்தி நூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் அதில் மூன்றில் ஒரு பகுதியான முன்னூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்காக செலவிடப்படுவதாகவும் காவல்துறை தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் பிரகாரமே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளதன் மூலம் அவரின் பாதுகாப்பில் எந்தவிதமான சமரசமும் ஏற்படவில்லை என்று அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தின் எல்ல, வசரை, காலியல மற்றும் ஹபுத்தலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி மாவட்டத்தின் மெததும்பர பிரதேச செயலக பிரிவுக்கும் மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.